Hello viewers, Malli serial ப்ரோமோவை பற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு பக்கம் கார் கேரேஜில் ரொம்பவே பரபரப்பான விஷயம் போயிட்டுருக்கு. நம்ம விஜய் மேலே பழி விழுந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு வாக்குவாதமாக போயிட்டுருக்கு. ஒரு கார் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வருதுங்க. வந்தோடனே நிற்கிறாங்க. ஆ சொல்லுங்கள் மேடம், என்னாச்சு? காரில் ஏதாச்சும் பிரச்சனையா? இப்போ தானே போனீங்க அப்படின்ட்டு ஓனர் கேட்க, கார்லலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. காரில் காரில் இருந்த ஒரு தங்க மோதிரத்தை காணோம். அது என்ன ரேட்டு தெரியுமா உங்களுக்கு? இங்கே இருக்கிற யாரோ தான் எடுத்திருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையாக கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. மேடம், அப்படியெல்லாம் எங்கள் இதில் யாரும் ஒர்க் பண்ணுறதில்ல மேம். அப்படி இருந்தால் உங்கள் காரே நீங்கள் தேடி பாருங்கள், அதில் தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயத்த என் கூட வேலை செய்கிற யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை, என்கிட்ட இருக்கு இரு இருந்திருந்தால் நான் பார்த்துருப்பேன், இல்லாதனால தான் நான் இங்கே வரேன். நீங்கள் ஒழுங்கு மரியாதையாக எங்கள் காரில் யார் யார் ஒர்க் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அங்கே வந்து ஒரு ஒருத்தராக செக் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பொட்டியாக செக் பண்ணுறாங்க. கடைசியாக கரெக்டாக அந்த அம்மா பார்த்தீங்கன்னா, அந்த பொட்டி யாருது, அதை நோட் பண்ணுங்கள், அதை எடுங்க அப்படின்னு பார்த்தா அதில் தங்கமாக வந்துருக்கு. அப்போ இது யாருது? இது விஜய் சார் தான் அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. விஜய் சார் அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஆஹா, என்னடா இது, மறுபடியும் ஏதோ நமக்கு பிரச்சனை வருதேன்ட்டு நம்ம விஜய் சாரும் நினைக்கிறாரு. அந்த பிரச்சனையை கண்டிப்பாக சால்வ் பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குங்க. மறுபக்கம் என்ன நடக்கு, இதெல்லாமே ஒரு பிளான் படி தானுங்க போயிட்டுருக்கு. அதனால் அந்த பிளானில் யார் பார்த்ததுன்னா நம்ம ராஜேஸ்வரி பார்த்தது தாங்க. ராஜேஸ்வரி உடனே இந்த விஷயத்த நம்ம மல்லிக்கு சொன்னால் ரொம்பவே சந்தோஷப்படுவாளே மல்லி, இதை நாம் மல்லிக்கிட்ட பேசி ஆகணும் அப்படின்றதுக்காக மல்லி இருக்கிற வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டுக்கு போனவங்க சும்மா இல்லையா, இதுதான் உங்கள் அரண்மனையோட மாலா ஹாலா, இதுதான் உங்கள் பெட்ரூமா, அடடா இதுதான் உங்கள் கிச்சனா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா தரக்குறைவாகவே பேசி மல்லியை இறக்கி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வரும்போது தான் தெரியும், உங்கள் புருஷன் அங்கே திருட்டு பழியோட முழிச்சிட்டு இருக்கான், ஏதோ கார் கேரேஜில் ஏதோ தங்கத்தை திருடிட்டானா அப்படின்றாங்க. அவரெல்லாம் அப்படியேப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவர் அப்படியேப்பட்ட ஆள் இல்லை தான், ஆனால் அதை பிளான் பண்ணி போட்டு உன் புருஷன் மேலே பழிய போட்டது நான் தானே, உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி கேட்கும்போது பழின்னு ஒரு கன்னத்தில் நம்ம மல்லி விட்டு இருந்தால் சூப்பராக இருக்கும், ஆனால் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார், நான் நிரூபித்து காட்டுருவேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மல்லியும் பேசியிருப்பாங்க போல். மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா நம்ம விஜய் சாரும் வீட்டுக்கு வந்துட்டார். ரொம்ப சந்தோஷமாக தான் வந்திருக்காரு. அப்போ அந்த தங்கத்தை திருடினது யாரும் இல்லை, கண்டிப்பாக இதை நீங்கள் போட்ட பிளான் தான்ட்டு அந்த காரோட கேரேஜ் ஓனர் நிரூபித்து காட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து மல்லி உங்கள்கிட்ட சில விஷயத்த பேசணுன்றாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை தான் பேசுவாங்க. மல்லியும் இந்த மாதிரி ராஜேஸ்வரி வந்தால் இந்த மாதிரி தான் பேசுனாங்க, ஆமாம் எல்லாமே இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்ம ஒரு தனியாக ஒரு தொழில் தொடங்கினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோன்னு நினைப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு.